மீனாவை பற்றி புருஷங்கிட்ட தப்பு தப்பாக போட்டு கொடுத்த Thangamayil, பாண்டியனை அடக்குன கோமதி, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்றைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் Thangamayil தன்னுடைய பேச்சை கேட்காம ஓவராக ஆட்டம் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரியா கோமதிக்கு கோபம் வந்துருச்சு. அதனால் முதல்ல மூத்த மருமகளை ஓரமாக உட்கார வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அடுப்பங்கிற பொறுப்பை தன் கையில் எடுத்துக்கிட்டாங்க கோமதி. இது தெரியாத Thangamayil வழக்கம் போலவே சமைக்கிறதுக்காக வராங்க. ஆனால் அங்கே கோமதி சமைச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்த Thangamayil நான் பண்ணுறேன் அத்தை அப்படிங்கிற மாதிரியா வம்பு பண்ணுறாங்க. ஆனால் கோமதி பிடிவாதமாக என் புருஷன் என்னுடைய மகன்களுக்கு என்ன வேணும் என்ன பிடிக்கும் அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும், இத்தனை வருஷமாக நான் தானே சமைச்சு கொடுத்தேன், அதனால் இனியும் நான் தான் சமைச்சு கொடுப்பேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன், உன்னால் சும்மா இருக்க முடியல அப்படின்னா எனக்கு சின்ன சின்ன உதவிகளை பண்ணி கொடு, இந்த மாதிரி தங்கமயிலோட வா வாயை அடைச்சிட்டு கெத்தா கோமதி மாமியார் அதிகாரத்தையும் கையில் எடுத்துக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து ராஜி கதிருக்கு கால் பண்ணி லேட் ஆகும் அப்படின்னா கதவை திறக்கும்போது எனக்கு கால் பண்ணு, நான் வந்து கதவை திறக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு கதவை தட்டாத மாமா திட்டுவார் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியாவும் கதிருக்கு சொல்கிறாங்க. இதை கேட்ட கதிர், நீ அவ்வளோ நேரம்லாம் தூங்காமல் முழிச்சிருக்க கூடாது, அது நல்லா இருக்காது, நான் திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, நீ போய் தூங்கு அப்படிங்கிற மாதிரியா அக்கறையோட மாறி மாறி ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கதிர் வீட்டுக்கு வரும்போது பைக் சத்தத்தை கேட்டு ராஜிக்கு போய் கதவை திறக்கிறாங்க. ஆனால் திறக்கும்போது பாண்டியன் காதில் சத்தம் கேட்டுடுது. உடனே வழக்கம் போலவே திட்டுறதுக்கு எழுந்த நிலையில கோமதி பாண்டியனை தடுத்து, வேலை இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன ஆக தான் செய்யும், இப்போ போய் தேவையில்லாமல் எதுக்கு பிரச்சனை பண்ணுறீங்க, நீங்களும் ஆரம்பத்தில் லோடு விஷயமா வெளியூர் போயிருக்கும்போது லேட்டாக தானே வருவீங்க, கதிரை மட்டும் ஏன் தேவையில்லாமல் திட்டிக்கிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் பாண்டியன் அவன் இப்பயே இந்த மாதிரி ஏன் பண்ணணும், தேவையில்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு கோமதி, எதுக்கெடுத்தாலும் தண்டம், ஒன்றுக்கும் லாயக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொன்னால் யாருக்கு தான் கோபம் வராது, அதனால தான் அவன் சுயமாக சம்பாதிச்சு உங்களுக்கு பணத்தை கொடுக்கறதுக்காக வேலைக்கு போகிறான், எனக்கே வேலைக்கு போகணும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும்போது கதிருக்கு இருக்காதான் இந்த மாதிரி பாண்டியனை கோமதி கெத்தா அடக்கிட்டு தூங்க வச்சுட்டாங்க. அடுத்ததா சரவணன் வீட்டுக்கு வந்த நிலையில வழக்கம் போலவே Thangamayil புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வகையில் உங்கள் அம்மா என்னை வேலை செய்யவே விடலை இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சரவணன், நல்ல விஷயம் தானே, நீ ஹெல்ப் மட்டும் பண்ணால் போதும், எல்லாத்தையுமே பாசிட்டிவாக எடுத்துக்கோ இந்த மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா சாயங்காலம் மீனா கடையிலிருந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. நான் எதுக்கு தேவையில்லாத பொருட்களெல்லாம் வெளியே வாங்குறீங்க, என்கிட்ட என்ன வேணும்னு சொல்லுங்க, நானே செஞ்சு கொடுப்பேனே இந்த மாதிரி கேட்டேன். அதுக்கு மீனா, நான் சம்பாதிக்கிறேன், என்கிட்ட பணம் இருக்குது, நான் வாங்கிட்டு வரேன், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, இந்த மாதிரி என்ன அவமானப்படுத்துகிற விதமாக மீனா பேசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி Thangamayil கிட்ட சரவணன் சொல்கிறாங்க. இதை கேட்டதான் சரவணன், அந்த பிள்ளை மீனா அப்படியா பேசிச்சு இந்த மாதிரி கொஞ்சம் முகம் சுளிக்கிறாரு.
இதை தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடும்பத்தில் இருக்கிறவங்கள போட்டு கொடுத்து சரவணனோட மனசில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க Thangamayil. இனி அடுத்ததாக தன்னுடைய பொண்டாட்டியை யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக சரவணன் எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் கடுமையாக நடந்துக்க தான் போகிறாரு. இவரை தொடர்ந்து இனி ஒவ்வொருத்தங்களுமே எதனா பிரச்சனை வரும்போது எதிர்த்து பேச ஆரம்பிக்க போகிறாங்க. அதுவே பாண்டியனோட குடும்பத்தில் இருக்கிற ஒற்றுமை பறிபோகிறதுக்கு காரணமாகவும் இருக்க போகுது. ஸோ எனவே கண்டிப்பாக பாண்டியன் வீட்டில் இருக்கிற அந்த ஒற்றுமை குலைஞ்சி அவங்க எல்லாருமே தனித்தனியாக பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னா அது Thangamayil-க்கு கிடைக்கிற சக்ஸஸ் தான். ஸோ எனிவே இனி இந்த சீரியல் எப்படி போக போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.